Adissia One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
பிரதமர் மோடியை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பிரேசில் அதிபர் லுலா டா சில்வா ஆலோசனை மேற்கொண்டார். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பல்வேறு நாடுகள் மீது வரி விதித்து வருகிறார். இந்திய பொருட்களுக்கு ஐம்பது சதவீதம் வரி விதித்துள்ள நிலையில் பிரேசிலிய பொருட்களுக்கும் ஐம்பது சதவீதம் வரி விதித்துள்ளார். இந்நிலையில் இரு நாட்டு தலைவர்களும் தொலைபேசி வாயிலாக ஆலோசனை மேற்கொண்டுள்ளனர். இது தொடர்பாக பிரேசில் அதிபர் லுலா டா சில்வா, பிரேசில் தனது வர்த்தக நலன்களை பாதுகாக்க உலக வர்த்தக அமைப்பு உட்பட அனைத்து கருவிகளையும் பயன்படுத்தும், அதிபர் டொனால்டு ட்ரம்பை அழைக்கப் போவதில்லை என தெரிவித்துள்ளார். இதேபோல் தெற்கு நாடுகளுக்கு இடையே மக்களை மையமாக கொண்ட கூட்டணி அனைவருக்கும் பயனளிக்கும் என பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மேலும் வர்த்தகம், சக்தி, தொழில்நுட்பம், பாதுகாப்பு, சுகாதாரத்தில் மூலோபாய கூட்டணியை வலுப்படுத்த உறுதியேற்றுள்ளோம் எனவும் பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். டெல்லியில் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி இந்தியா கூட்டணி தலைவர்கள் மற்றும் எம்பிக்களுக்கு தனது இல்லத்தில் விருந்தளித்தார். மக்களவை தேர்தலுக்கு பிறகு டெல்லியில் உள்ள ராகுல் காந்தி இல்லத்தில் நடைபெறும் முதல் நேரடி கூட்டம் இதுவாகும். இதில் திமுகவின் கனிமொழி, டி ஆர் பாலு, திருச்சி சிவா, மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல்ஹாசன், ஷரத் பவார், உத்தவ் தாக்கரே, ஒமர் அப்துல்லா, தேஜஸ்வி யாதவ் உள்ளிட்ட இந்தியா கூட்டணியின் தலைவர்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் எதிர்காலத்தில் கூட்டணி செயல்பாடுகளை வலுப்படுத்துவது குறித்தும் துணை குடியரசுத் தலைவர் தேர்தலுக்கான கூட்டு வேட்பாளரை நிறுத்துவது குறித்தும் விவாதம் நடத்தப்பட்டுள்ளது. மேலும் பீகார் வாக்காளர் பட்டியல் விவகாரம் தொடர்பாக தேர்தல் ஆணைய அலுவலகத்திற்கு ஒரு எதிர்ப்பு பேரணி நடத்த திட்டமிடப்பட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.
Adissia One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா அதிசயம் நடக்கும் நிச்சயமா.